ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது தமிழக முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ்நாட்டின் அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த அன்பு கழகத் தலைவர் அவர்களும் சிங்காநல்லூர் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகளை தொடங்கி அந்த மக்களுக்கு அந்த பணிகளை செய்து முடித்து அந்த பாதை மக்களுக்காக பயன்பாட்டிற்காக விடுவதற்காக சுமார் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பால பணிகள் அன்றைக்கு தொடங்கப்பட்டன. அதே நேரத்தில் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்தது. பத்து வருஷமா எந்த வேலையும் நடக்கல, அந்த பால பணிகள் முடங்கி கிடந்தன. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகமும் திமுக கழகத்துடைய தோழமை கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் பலகட்ட போராட்டங்களை நடத்தியும் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல இந்த அரசு அதிமுகவுடைய அரசு தூங்கி வழிந்து கொண்டிருந்தது. ஆட்சி பொறுப்பினை ஏற்றவுடன் கழக தலைவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுருகன் சிறு துறைமுகங்கள் மற்றும் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேல் அவர்கள் அதற்குண்டான அந்த பாலப்பணிகளை உண்டான அதற்குண்டான பல்வேறு பணிகளை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறார்கள். இது குறித்து மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களிடத்தில் வேண்டுகோள் வைப்பதற்காக இன்று காலையில் நானும் சிங்காரனுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் எஸ் எம் சாமி அவர்களும் அதை போலவே இந்த பாலப்பணிகளுக்கு அணுகு பாதைகளுக்காக சர்வீஸ் சாலைக்காக நிலங்களை ஒப்படைப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய.